2025 நடக்குது. இல்ல எப்படி? அப்போ நம்ம அத்தனை பேரும் இதை யோசிக்கணும். இப்ப பெண்கள் சமத்துவம்னா பெண்கள் மட்டும் போராடி போராடி கூட சொல்ல இதே எனக்கு ஒண்ணாங்க. சட்டங்கள் ஆள்வதும் பட்டங்கள் செய்வதும், பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாலியல் பெண்கள் நடத்த வேண்டும். நான் ஒரு பெண்ணிய சொல்றேன், பெண்களை பற்றி பெண்களே பேசினால்தான் பெண்ணியம். ஆண்களை பத்தி இந்த வாரம் நாங்க பார்த்துக்கிறோம், எங்களுக்கு தெரியும், உங்க ஹெல்ப் தேவை, அதான் பெண்ணியம் இல்லையா? உங்க தயவு எங்களுக்கு தேவையில்லை. உலகத்திலே எனக்கு தெரிந்த முதல் பெண்ணிய கவிஞன் பாரதி தான். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாலியல் பெண்கள் நடத்த நமக்கு வந்து ஒரு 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 சுயமரியாதை சிந்தனை வந்தாலே இதெல்லாம் தகர்ந்து போயிடும். இதெல்லாம் நிக்காது, இந்த ஜாதிய கொடுமைகள்லாம் நிக்காது. பக்கத்து வீட்டுக்காரங்க பாத்தீங்கன்னா ஒரு ஜாதிக்காரனை பண்ணா இதுல ஒதுக்க மாட்டேன்னு சொல்ற ஆள் இருந்தா இதை பண்ணுவானா? பண்ண மாட்டான். அப்ப நாம தெளிவா வரணும். ஜாதிய கொடுமைகளை இல்லையா? உள்ள போய் வர மாட்டானா? உள்ள போயிடுவோம். ஏன்னா நம்ம சட்டம் அது மாதிரி இந்த வந்து ஆண்கள் என்றும் உண்மை என்று பெண்கள் உரிமையை காப்பாற்றணும். அதே மாதிரி எல்லா சமூகத்தினரும் இப்ப பெரியாரியே கேட்டாங்க, அதுல எப்படிலாம் நடந்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த அந்த ஊராட்சி மன்ற தலைவரை தனி கொடுக்க வேண்டிய மரியாதையை நம்ம கொடுக்கணும் இல்லைங்களா? அதுதான் மனித உரிமையை நாம பின்பற்றுகிற நிலை. அப்புறம் நாங்க போன பக்கத்துல பள்ளி இருக்கு, அங்க மாணவர்களை கூப்பிடுங்க, அவங்களுக்கு சாக்லேட்டு ஸ்வீட்ஸ் பிஸ்கட்ஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா வருவாங்க. அப்படி இல்லைன்னா கூட எடுத்த உடனே நீங்களாம் வரணும்னு யாரும் கட்டாயம் நம்ம தெரிந்து கொள்கிறோம். முன்னாடி விழுப்புரத்துக்கு போயிருந்தோம். ஒரு பகுதியில இந்த ஆதிதிராவிட மக்கள் அருந்ததியர் குடியிருப்பு, அங்க சில அந்த ஆல்கஹால் குடிக்கிறாங்க. ஒரு பையன் சொல்லியிருக்காங்க, நீங்க குடிங்க, உங்க இடத்துல போய் குடிங்க, ஏன் இங்க வந்து குடிக்கிறீங்க அப்படின்னு. இது ஒரு சாதாரண ஒரு நிகழ்ச்சி. உடனே துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க. அந்த வாட்ஸ்அப்ல பார்த்தா மேல ஓட்டுல ஏறி உடைக்கிறான் உள்ள. இது இந்த காட்டுமிராண்டித்தனத்தை ஒருத்தர் ஒழிக்க முடியாது. ஒரு ஜாதிய பிரச்சனை இல்லை, ஒரு சமூக பிரச்சனை இல்லைங்களா? ஒரு சமூக பிரச்சனை தானே. ஒரு சமூக பிரச்சனையை பார்க்கலன்னா இதுக்கு எப்படி நம்ம தீர்வு காண முடியும்? இது ஒரு ஜாதிக்கு இழைக்கப்பட்ட கொடுமை இல்லை, ஒட்டுமொத்த இந்த சமுதாயத்துக்கு இழைக்கப்பட்ட கொடுமை. அப்படி பார்த்தாதான் இப்ப அதுக்கு நாளைக்கு எங்க போறோம், எங்க சேலத்துக்கு. இது நடக்கும்போது ஒரு சிறுவன், நீங்க கூட பேப்பர்ல பார்த்துக்கலாம், நடந்து போனா ஒரு வீதியில செருப்பு போட்டுக்கிட்டு ரெண்டு பெண்மணிகள் அவனை அடிச்சு அவனை காயப்படுத்தி இப்ப ஹாஸ்பிட்டல் இருக்கான். எப்படி நீ எங்க தெருவுல செருப்பு போடுற? இவங்க தெரு இல்ல, பொதுவா எல்லாருக்கும் பொதுவான தெரு, பப்ளிக் ரோடு.
இல்ல பப்ளிக் ரோட்ல செருப்பு போட்டு போட்டாங்க, அவன் செருப்பு அவன் போட்டு போறான். ஒரு அதாவது அவங்க மனநிலை எந்த அளவுக்கு கீழ்நிலையில போயிருப்பாங்க. இதெல்லாம் சரி பண்ண உடனே PCR act போட்டு உள்ள தள்ளிட்டாங்க, அப்புறம் வெளியில வந்துருவாங்க. இது நம்ம பப்ளிசிட்டி கொடுக்கலன்னு வச்சுங்க, இதுக்கு ப்ராப்பர் விளம்பரம் இல்லை என்றால் இதை நம்ம தடுக்க முடியாது. அப்போ நம்ம எல்லோரும் மனிதர்கள் இருக்கிறோம், தமிழ் இருக்கிறோம், தமிழர் என்று ஒரு இனம் உண்டு, தனியே அதற்கு ஒரு குணம் உண்டு இல்ல. அவரு அதை சொன்னார் இதை சொன்னாரு, யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்னாரு கணியன் பூங்குன்றனார், இப்படிலாம் நம்ம எதோ பேசிட்டு இருக்கோம். ஆனா நடைமுறை என்ன? இந்த நடைமுறை எப்படி நம்ம திருத்துவது? அதுக்குதான் நம்ம அத்தனை பேர் கூடியிருக்கோம். அது டீச்சிங் டு the teachers பாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? அது ட்ரைனிங் டு the trainers பாங்க. ஒருத்தவங்களுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுக்கும்போது இவங்க பல பேர் கொடுக்க போறாங்க. ஒரு ஆசிரியருக்கு ட்ரைனிங் பல மாணவர்களுக்கு போய் சேருது. ஒவ்வொரு ஆசிரியரும் ஒரு பெரிய கூட்டத்தையே வழி நடத்த போறாரு. அது மாதிரி இங்க வந்திருக்கவங்களும் ஒவ்வொருத்தவங்களும் ட்ரைனர்ஸ் தான். அங்கே நாங்க சிலர் ஏதோ சொல்லணும்னு ஒரு பெரியவங்க யாரோ சொன்னாங்க. அவங்கள இருந்து அத்துணை பேருமே நாம சமுதாயத்தின் மீது அக்கறை உள்ளவர்கள். ஒவ்வொரு நிலையில இங்க போலீஸ் அதிகாரிகள் வந்திருக்காங்க, உங்க கடமை நீங்க செஞ்சீங்கன்னா போதும் இல்லையா? அவங்களுக்கும் அவங்கவுங்க நிலைமையில போன போறோமே. அந்த அந்த பெண்மணி ஒருத்தவங்க அடிச்சாங்கன்னு சொன்னேன், பக்கத்து வீட்டுக்காரங்க, ஏமா பப்ளிக் ரோட்ல அவன் போறான், உனக்கு என்னம்மா ஒரு நிலையில அவங்க கீழே இறங்குவாங்க. இவங்க ஏன் நீ எப்படி அவனை சப்போர்ட் பண்றீங்க? அவனை சப்போர்ட் பண்ணல, இது மனித நேயம், இது சட்டத்துக்கு எதிரான செயல் நீ பண்றது, இதெல்லாம் பண்ணாதம்மா, எங்களுக்கு வேற கெட்ட பேர் வரும்னு சொன்னாங்கன்னு வச்சுங்க, அவங்க திருந்துவாங்களா மாட்டாங்களா? ஆச்சுங்களா? அது இன்னொன்னு, அதுதான் முக்கியம். நான் மனிதன், மனிதன் ஆண் பெண் மனிதன் தான் ஆச்சுங்களா? He include ஷீம்பாங்க லால. இது அவன் தெரிவித்தான் தன்னை, அப்ப அவர் கிடையாதானே? He include she ரெண்டு பேரையும் குறிக்கும் இல்லையா? அது மாதிரி அவர் சொல்றார், நான் ஒரு மனிதன். அப்ப மனிதன் என்பதுதான் நம்ம அடிப்படை. அப்ப மனித உரிமைகளை பின்பற்ற மனிதன், பின்பற்றாத மனிதன், தோற்றத்துல மனிதன், ஆனா உண்மையில் மனிதன் இல்லை, அதானே? அப்ப பாத்தீங்கன்னா இதுல நான் சொன்னேன் அந்த மீட்டிங்ல, ஏன்னா நமக்கு தெரியணும்னு தான் சொல்றேன். சதுர்வர்ணம் இந்த காலத்துல இருக்கிறது வாய்ப்பு இல்லை. ஏன்னா சதுர்வர்ணம் பாத்தீங்கன்னா பிராமணர் என்பது ஒரே ஒரு இடத்துல இருந்து வந்தவங்க, ஆனா அவங்க எல்லாம் ஒன்னே கிடையாது. அதுல மீன் சாப்பிடுறவங்க இருப்பாங்க, மீன் சைவங்கிறாங்க வெஸ்ட் பெங்கால்ல. நம்ம உடனே மட்டன் சைவம் தாங்கிறாங்க, ஏன்னா ஆடு தலை தானே சாப்பிடுது அப்படின்னு விளக்கம் கொடுக்குறாங்க இல்ல? சரி, அப்போ பண்டிட்ஸ் எல்லாம் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய ஜட்ஜஸ் ரொம்ப நெருக்கமானவங்களாம் உண்டு. பண்டிட்னாவும் ஜவஹர்லால் எல்லாம் தெரியும். அவங்க பர்த்தே நான் வெஜிடேரியன். ஆக வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் பிரச்சனை இல்லை, அவங்க விருப்பம். நானே முழு வெஜிடேரியன் நண்பர்களுக்கு தெரியும், அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை, அவங்க விருப்பம் இல்லையா? அதுல நம்ம தலையிட முடியாது. சரி, அப்போ சத்திரியர்னு ஒரு இனம் இருக்கு, பிராமணர் சத்திரியர். சத்திரியர் ஒரு இனமா? தமிழ்நாட்டில் உள்ள சேர சோழ பாண்டியரோ, ஆந்திராவுல மன்னர்களோ, ஒரிசால மன்னரோ, பீகார்ல உள்ள மன்னரோ, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், சுல்தான், கிங் எல்லாம் மன்னர்கள் தான். இவங்கெல்லாம் ஒரு இனமா இருக்கிறது வாய்ப்பே இல்லை.
நான் இதை கூட சொன்னேன், இதுல மகாபாரதத்தோட ஒரு உதாரணம் வருது. துரோபத சுயம்வரம் நடக்குது. இவன் 100 பேர் போனான் துரியோதனன், ஒரு தரம் வில்லையே தூக்க முடியல. துரியோதனன் போய் அங்க சொல்றான் நடுவர்களை பார்த்து, என் நண்பன் கர்ணன் யுத்தத்தில் கிடைக்காரு, அவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, அவராச்சும் வாங்கினான். இந்த நடுவர்கள் சொல்றாங்க, நகர்ப்புறங்கள் பரவாயில்ல, ஆனா கிராமப்புறங்கள்ல ரொம்ப அதிகமா இருக்கு. அப்ப நம்ம அவங்களுக்கு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணும். இப்ப இந்த இதுல பாத்தீங்கன்னா கூட்டத்தில் விவாதிக்க வேண்டிய பொருட்கள் முன்னணி வன்கொடுமை தடுப்பு சட்ட பிரிவுகள் இங்க பாத்தீங்கன்னா எங்கள்கிட்ட கூட இது வந்தது. ஏன்னா மாவட்ட ஆட்சியர் இங்க இருக்கனால சர்க்குலர் அனுப்புறதா இருக்கும். நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு முன்னவே அதுல என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு அஃபென்ஸ் நடக்குது, ஒரு குற்றம், அதுவும் குறிப்பா இந்த வன்கொடுமை, சாதிய வன்கொடுமை. இவங்க உடனே என்ன பண்ணும், எஃப்ஐஆர் போடுறாங்க. கம்ப்ளைண்ட் வந்த உடனே ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், அதை உடனே இமீடியட் மேஜிஸ்ட்ரேட், நியர்பை மேஜிஸ்ட்ரேட்டுக்கு அனுப்பணும். யாரு அவர் உடனே இனிஷியல் பண்ணி டேட் போட்டு டைமும் போடணும். ஏன்னா time is essential and delay is fatal to any prosecution அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் சொல்லுது. அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த மேஜிஸ்ட்ரேட்டு டேட் சைன் பண்ணி இனிஷியல் டேட் போட்டு டைமும் போடுவார் இல்லையா? சரி, அதுக்கப்புறம் அந்த காப்பி ஒண்ணு அவருடைய இமீடியட் சுப்பீரியருக்கு அனுப்பணும். இப்போ கேஸு எஃப்ஐஆர் போயாச்சுன்னா மேஜிஸ்ட்ரேட் போய் அப்புறம் உங்களுக்கு தெரியும் சார்ஜ் ஷீட், குற்ற இறுதி அறிக்கை, இப்படி இப்போ போய் வித்ரா பண்ண முடியாது. இப்ப கேஸ் ரிஜிஸ்டர் ஆகி போச்சு இல்லையா, கிரைம் நம்பர் கொடுத்தாச்சு, மேஜிஸ்ட்ரேட் போனோம், அது செஷன்ஸுக்கு போனோம்னா செஷன்ஸுக்கு போவோம், ட்ரைபல் மேஜிஸ்ட்ரேட்னா அந்த மேஜிஸ்ட்ரேட் கன்சர்ன் மேஜிஸ்ட்ரேட் விசாரிப்பாரு. ஆனா இப்போ கோர்ட்டுக்கு போன பிறகு இதை போலீஸ் வித்ரா பண்ண முடியாது. ஆனா என்ன பண்றாங்கன்னா, நம்ம இதே ஒரு கட்ட பஞ்சாயத்து நடத்துறாங்க, நாங்க பாக்குறோம். எங்களுக்கே பல குற்ற புகார்கள் வருது. என்ன பண்றாங்க, மாவட்ட ஆட்சித்தலைவர் மீட்டிங் இருக்குல்ல, அது என்ன பண்றாங்கன்னா, இது சமரசமா போயிட்டாங்க அப்படின்னு ஒரு முத்தெழுப்பு எழுதி அதுல அவங்க கையெழுத்தை வாங்கி அங்கே கோர்ட்ல ரெண்டு பக்கமும் சமரசமா போயிட்டாங்க, நான் வித்ரா பண்ணிக்கிறேன்னு அவர் சொல்லிட்டாரு. மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட், எம்எஃப்னு பேர். மிஸ்டேக் பேர் தப்பு, யார்கிட்ட மிஸ்டேக் வந்தது, எப்படி ஃபேக்சுவலி எப்படி மிஸ்டேக் வந்தது, ஃபேக்ட்னா அந்த சமாச்சாரம் சங்கதி, அது எப்படி எப்படி நீங்க கம்ப்ளைண்ட் வாங்கினீங்க, எப்படி எஃப்ஐஆர் போட்டீங்க, அது கோர்ட்டுக்கு போன பிறகு நீங்க யார் வித்ரா பண்றதுக்கு, கோர்ட்ல டிசைட் பண்ணணும். அப்ப என்ன பண்றாங்கன்னா, இது ஒரு கட்ட பஞ்சாயத்து, இது தவறு. ஏன்னா இதுக்கு முந்தி சில ஜீவோக்கெல்லாம் போட்டிருக்காங்க. இங்க கூட செயலர் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல செயலர் கூட எங்களுக்கு அது மாதிரி ஒரு இது அனுப்பியிருக்காங்க, இது மாதிரிலாம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. இது ரொம்ப தவறான செயல். அப்போ இவங்க அதிகார வரம்பு என்னன்னு அவங்களுக்கு தெரியணும். யாரு? நம்ம அதிகாரிகளுக்கு ஒரு வழக்கு அங்க போயாச்சுன்னா, ஏன்னா கோர்ட்டுக்கு போகும்போது இங்கேயும் என்னன்னா, இங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க இன்ஃபுளுன்ஸ் பயன்படுத்துவாங்க. ஏன் வம்பு, அவங்க பேர்ல அந்த மாதிரி கொடுத்துருக்க, நாளைக்கு பிசிஆர் ஆக்ட்ல அவங்கள உள்ள போய் தள்ளணும், அவங்க விடுவாங்களா உன்ன, நீ இந்த ஊர்ல வாழ முடியுமா, உன் கட்டடம் அங்க இருக்குமா, மரியாதையா கையெழுத்து போட்டு போ அப்படின்னு மிரட்டாங்கன்னு வச்சுங்க, கையெழுத்து போட்டுருவாரு. ஆனா என்ன பண்ணாங்க, நான் என் விருப்பப்படி சுய விருப்பத்தின்படி நானே இது பண்ணேன், நான் தான் பொய்யா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன் இல்ல.
கண்காணிப்பாளர் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற அலுவலர்கள், பொதுமக்கள், சமூக அக்கறை உள்ளவர்கள் மற்றும் என்னோடு வந்திருக்கின்ற துணைத் தலைவர் அவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தினை உரித்தாக்குகிறேன். இங்கு நாம் கூடியிருப்பது ஒரு முக்கியமான நோக்கத்தோடு. நோக்கம் என்ன என்று சொன்னால், இதில் கூட நிகழ்ச்சியை குறிப்பிட்டிருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும் ஹியூமன் ரைட்ஸ், மனித உரிமைகள்.
நின்ட்டான் பார்த்தியா?
அப்ப மனித உரிமைகள் எல்லாமே மனித உரிமைகளுக்கு எதிரானது. இதை களையாமல் இந்தியா ஒரு சுதந்திர நாடு. பட்டியல் பழங்குடி இன சமுதாயத்துக்கு நிகழ்ந்து வருகிறது. அதில் முன்னாடி விழுப்புரத்துக்கு போயிருந்தோம். அதுல நானும் போயிருந்தேன். இப்ப வந்திருக்கிற ஒரு உறுப்பினரும் வந்திருந்தாங்க. மற்றவங்கெல்லாம் அவங்க அவங்க நாற்காலியில உட்காரக்கூடாது அப்படின்னு சிலர் அவங்க அச்சுறுத்துறாங்க. இந்த பிரச்சனையை இது ஊடகத்துல வந்தவுடனே நாங்க ஒரு நாள் உறுப்பினர்கள் ஒரு 4 பேர், துணைத் தலைவர் அப்பொழுது துணைத் தலைவர் என்னன்னா ஒரு அப்பொழுது துணைத் தலைவர் மற்ற உறுப்பினர்களும் அவங்க பிரச்சனை என்னன்னு ஸ்வீட்ஸ் பிஸ்கட்ஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா வருவாங்க. அப்படி இல்லைன்னா கூட எடுத்த உடனே இங்கெல்லாம் வரணும்னு யாரும் கட்டாயப்படுத்த முடியாது. வரவங்க வரவங்க கொஞ்சம் கொஞ்சமா வந்துருவாங்க. ஆனா செக்ல கையெழுத்து போட உடனே பிடிஓ கிட்ட உடனே பிடிஓ சரிட்டார். அப்ப ஊராட்சி மன்ற தலைவரும் பிடிஓ கையெழுத்து போட்டாரு. இன்னொன்னு ஒரு சேஃப்டி, கண்ட செக்ல கை ஏதோ ஒரு அமௌண்ட்டை போட்டு உள்ள பண்ண முடியாது இல்லையா? அப்ப அவங்களுக்கு முக்கியமான பாதுகாப்பு அவங்களுக்கு இருக்கு. பிடிஓ என்ன சொன்னாரு, நான் பார்த்துருக்கேன். அப்ப இந்த பிரச்சனை எனக்கு தீர்த்து இல்லைங்களா? அது மாதிரி.